அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு அறிவிப்பு. இன்றைய தேதி 30/10/2025. சவுதி அரேபியாவில் உள்ளவர்கள் குடும்பத்தினரை விசிட் விசாவில் எடுப்பவர்களுக்கான பதிவு இது. தற்போதுள்ள தகவல், விசா டாக்குமெண்ட் உங்களுக்கு மோஃபாவில் அப்ரூவ் ஆகி வந்ததிலிருந்து நீங்கள் விஎஃப்எஸ்ல ஸ்டாம்பிங் செய்ய ஒரு மாத காலமே அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. விஎஃப்எஸ்ல நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே ஸ்டாம்பிங் செஞ்சிடணும். அதுக்கப்புறம் விஎஃப்எஸ்லேருந்து எம்பாசி மூலமாக அப்ரூவ் ஆகி வந்த இ விசா வந்து ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணி சவுதி அரேபியாவுக்குள்ளே வந்துடணும். அதுக்கப்புறம் சவுதி அரேபியா வந்தது நாட்கள்லேருந்து 90 நாட்கள் வேலிடிட்டி உண்டு, டியூரேஷன் ஆஃப் ஸ்டே. ஓகேங்களா? ஸோ முந்தி வந்து இது எல்லாமே உங்களுக்கு 90 டேஸ் வரைக்கும் வாய்ப்புகள் இருந்து, பட் இப்போ எல்லாமே அதை வந்து குறைச்சிட்டாங்க. நீங்கள் விசா அப்ரூவ் ஆனதுலேருந்து விஎஃப்எஸ் ஸ்டாம்பிங்கை 1 மந்த்துக்குள்ளே நீங்கள் எல்லாமே ப்ராசஸ் பண்ணிடணும். விஎஃப்எஸ் ஸ்டாம்பிங் ஆன உங்களுக்கு இ விசா இஷ்யூ ஆனது பிறகு உங்களுக்கு அந்த இ விசா இஷ்யூ ஆனதுலேருந்து சவுதி அரேபியாவுக்கு 1 மந்த்துக்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆகணும். என்ட்ரி ஆனதுலேருந்து உங்களுக்கு 90 days duration of stay கிடைக்கும். உள்ளே வந்த பிறகு ரெனியூவலுக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி நிறைய சகோதரர்கள் கேட்குறாங்க. ரெனியூவல் குறித்தான தகவல்கள் நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியாது. அது மோஸ்ட்லி வந்து நாட்கள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரெனியூவல் வந்து 90 டேஸ் இருக்கும். அது வந்து 60 நாளுக்கோ இல்லை 30 நாளுக்கோ குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை மேலதிகமாகவும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை ரெனியூவலே ஸ்டாப் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம்.